பூஜை பாத்திரங்கள்லாம் கழுவுறது கஷ்டம்னு நினைக்கிறீங்களா? இனிமேல் கஷ்டமே இல்லைங்க. நான் மூணு விதமாக உங்களுக்கு எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இப்படி இருக்க விளக்கு இப்படி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். இந்த வீடியோவோட கடைசியில் எப்படி நான் இதை வந்து புதுசாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுவும் மறக்காமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ தான் என்னோட சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இருக்க பூஜை பொருளை மூணாக நான் பிரிச்சுக்கிறேன். மூணாக பிரித்து மூணு மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எந்த மெத்தடு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணிவிட்டு வேணான்னு சொல்லி தூக்கி போடுவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா இந்த மாதிரி விளக்கு கழுவுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேகரித்து வச்ச எலுமிச்சை பழத்தோலை இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து நைஸாக அரைப்படும். ஸோ இதை கட் பண்ணிவிட்டு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உப்பு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து விம் லிக்விடு சேர்க்குறேன். நீங்கள் எந்த டிஷ் வாஷ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. விம் லிக்விடாக இருந்தால் கொஞ்சம் கூட பெஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் சபீனா பவுடர் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் செய்கிறோம். எதுவுமே வாங்கக்கூடிய பொருள் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கேசரி செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர் வந்து வாங்கி வச்சிருப்போம் இல்லையா, அதில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கலர் பவுடர் சேர்க்கறது ஆப்ஷனல் தான். நீங்கள் இதில் மஞ்சள் பொடி கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நைஸாக வந்து இதை அரைச்செடுத்துக்கணும். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு கோல்டன் கலரில் ஒரு ஜெல் மாதிரி கிடச்சிருக்கு. இந்த ஜெல்லை தான் நம்ம வந்து அந்த விளக்குல வந்து அப்ளை பண்ண போகிறோம். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவான மெத்தட் தான் க்ளீன் பண்ணுறதுக்கு. கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். இப்போ செகண்ட் மெத்தடுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலெல்லாம் வந்து பித்தளை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னு இந்த மாதிரி பொடி விற்கும், பீத்தாம்பரி பொடி. இந்த பொடியில் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். எல்லார் வீட்லேயும் இந்த பொடி இருக்காது, இருக்கிறவங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் வந்து சோடா பொடி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து இந்த பொடி கிடைக்காதவங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் மெத்தட் இல்லைன்னா தேர்டு மெத்தட் நான் சொல்கிறத நீங்கள் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது செய்கிறதுக்கு நம்ம இது ரெண்டுமே போதுமானது. இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த பொடி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ மூணாவது மெத்தட் செய்கிறதுக்கு நம்ம என்ன பொருள் எடுக்க போகிறோம்னா ஒரு எலுமிச்சப்பழ அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சபீனா பவுடர் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே போதுமானது. இந்த ஃபர்ஸ்ட் மெத்தடும் செகண்ட் மெத்தடும் ஃபாலோ பண்ண முடியாதவங்க உங்கள் வீட்டில் இருக்க இந்த புளியும் சபீனா வச்சு இந்த விளக்கை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மெத்தடு செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இந்த விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு மெத்தடு செய்கிறதுக்கு இந்த விளக்கு தான் வந்து எடுத்திருக்கேன் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறதுக்கு.
ஸோ இதில் இருக்க ஆயிலெலாம் நம்ம இந்த மாதிரி பேப்பர் வச்சு ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜெல்லை இதில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம முகத்துலலாம் ஃபேஷியல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இந்த விளக்குக்கு நல்லா ஃபேஷியல் போட்டு நல்லா விட்டுடலாம். இது நல்லா அப்ளை பண்ணி நல்லா ஊறணும். இந்த விளக்குல நல்லாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த மெத்தடில் வந்து எனக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைச்ச மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தோணுதோ அதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மெத்தடு பிடிச்சிருக்கு, எந்த மெத்தடு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, எந்த மெத்தடு ஃபாலோ பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு இது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற விடலாம். இது ஊறுற சமயத்தில் நம்ம நெக்ஸ்ட் மெத்தடு செஞ்சு வச்சுருக்க அந்த பொடியை அப்ளை பண்ணி ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் ரெண்டு மூணு பாத்திரம் வந்து செக்ஷன் பிரித்து வச்சுருந்ததை எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பொடியை இதில் வந்து தேய்ச்சிடலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு மேலே வந்து அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் லேசாக அழுத்தம் கொடுத்து தேய்ங்க, அப்போ தான் அழுக்கு வந்து நல்லாவே ரிமூவ் ஆகி வரும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கோங்க. இதே மாதிரி எல்லா பாத்திரங்களையும் நான் தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சிட்டு நம்ம இதையும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊற வைக்கலாம். நெக்ஸ்ட் மெத்தடுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புளியும் சபீனாவும் தான். ஃபஸ்ட்டு நம்ம புளியை இதை வச்சு தான் தேய்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு புளியை வந்து ஸ்க்ரப்பரில் எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. புளியை வச்சு தேய்க்கும் போதே நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு மாற்றம் தெரியுதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபீனா பொடியை வச்சு தேய்ங்க. தேய்ச்சிட்டு இதையும் வந்து ஊற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஊற வச்சு நம்ம இந்த விளக்கு முதல்ல தேய்ச்சிடலாம். அடுத்தடுத்து அடுத்த பொருளை நம்ம தேய்ச்சி பார்க்கலாம். இது தேய்க்கும் போதே நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிது ஃபஸ்ட்டு மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது. உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் பாருங்கள், உங்களுக்கே எஃபெக்டிவாக இருக்கும்னு தெரியும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்ம அஞ்சு நிமிஷத்தில் எல்லா பாத்திரத்தையும் தேய்ச்சிடலாம். ஸோ நம்ம ஊற வச்ச இந்த பாத்திரத்தை இப்போ தேய்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கிறது. இதை வாஷ் பண்ணும் போதும் தெரியும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ பாருங்கள், இதை வாஷ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணதை மட்டும் ஜஸ்ட்டு நம்ம இப்படி தேய்ச்சி கழுவிட்டா போதும். நெக்ஸ்ட்டு உள்ளதை நம்ம ஜஸ்ட்டு வாஷ் பண்ணாலே போதும். ஊற வச்சுருக்கதை தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம தேய்ச்சி தான் வச்சுருக்கோம் அதை. இது நம்ம அப்ளை பண்ணனால ஜஸ்ட்டு நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணிவிட்டு கழுவி எடுத்துடணும். இப்போ பாருங்கள், கழுவும் போதே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். உங்களுக்கு புதுசு போல் மாறிடும். எவ்வளோ பழைய பிரேஸாக இருந்தாலும் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் தேய்க்கும் போது உங்களோட விளக்கு சூப்பராகவே பளிச்சுன்னு ஆயிரும், புதுசு போலேயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப சுத்தமாகவே க்ளீன் ஆயிடுச்சு, பார்க்கவே பளிச்சு பளிச்சுன்னு இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் மெத்தடு நம்ம பீத்தாம்பரி பொடியும் சோடா பொடியும் வச்சுருந்ததை க்ளீன் பண்ணி பார்க்கலாம். இதுவுமே சேம் ரிசல்ட்டு தான் கிடச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். இது எல்லா மெத்தடும் நம்ம ஃபாலோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம கடைசியாக ரெண்டு மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் இந்த விளக்கு வந்து நல்லா பளிச்சுன்னும் நல்லா பளபளன்னா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம புளி வச்சு தேய்ச்சது, புளியும் சபினா வச்சு தேய்ச்சது. ஸோ பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும். எனக்கு தெரிஞ்சு மூணு ரிசல்ட்டுமே நல்லாவே இருக்குது. மூணு மெத்தடுமே சூப்பராகவே நம்மளுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது ஒரு மெத்தடு நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணிக்கோங்க. எந்த மெத்தடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடச்சிருக்கு புளி வச்சு தேய்ச்சதில். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. கடைசியாக நான் ரெண்டு மெத்தடு ஃபாலோ பண்ணணும்னு சொன்னேன் இல்லையே, அது என்ன மெத்தடுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இதே மாதிரி நம்ம பேஸில் நம்ம கழுவின பாத்திரத்தை எல்லாத்தையும் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற விம் லிக்விடோ இல்லைன்னா டிஷ்வாஷ் இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம ஒன்று கூட தேய்க்க போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் கூட நம்மளுக்கு நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும் விளக்குகளுக்கு. ஸோ நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக கடைசியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விம் லிக்யூடு இல்லைன்னா டிஷ்வாஷ் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது உங்களோட பாத்திரங்கள் வந்து இன்னுமே பளபளன்னு ஆகும். நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும் பார்த்தாலே. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் கடைசியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விளக்கு எப்போவுமே புதுசு போலே இருக்கும். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்கள் விளக்கு கருப்பு படியவே செய்யாது, நல்லா பளிச்சு பளிச்சுன்னு எப்போவுமே இருக்கும். ஸோ இதை மாதிரி நீங்கள் கடைசியாக இந்த மாதிரி விம் லிக்விட் வச்சு நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அழுத்தம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நீங்கள் பாத்திரம் கழுவுற அந்த ப்ரெஷர் கொடுத்தாலே போதும். இந்த மாதிரி தேய்ச்சிக்கலாம். இந்த சொம்பு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம விம் லிக்விட் போட்டு கடைசியாக தேய்க்கும் போது பாத்திரங்கள் வந்து நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும். பாருங்கள், நல்லாவே புதுசு போல் ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் எல்லா பாத்திரங்களுமே புதுசு போல் ஆயிருச்சு. நான் எல்லா பாத்திரங்களையும் மூணு செக்ஷனாக பிரித்து மூணு மெத்தடாக உங்களுக்கு சொன்னேன். ஆனால் மூணு மெத்தடுமே எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கு. எல்லாமே ஒரு போல் நம்மளுக்கு நல்லா வந்து க்ளீனாகி வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாம் வாஷ் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த விளக்கை துடைக்கிறதுக்கு முன்னாடி கடைசியாக ஒரு மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த மாதிரி பேஸில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பன்னீர் வந்து சேர்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பன்னீர் சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று இந்த மாதிரி தண்ணியில் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் நம்ம பாத்திரங்களை போட்டு கழுவி எடுக்கும்போது பூஜை பொருட்கள் எப்போவுமே நல்ல வாசனையாகவும் அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு புதுசு போலையும் எப்போவுமே நல்லா கருக்காமல் அந்த மாதிரி நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணலாம். சீக்கிரமாக நம்மளுக்கு கருத்து போகாது. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே புதுசு போல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கடைசியாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த பாத்திரங்களை பூஜை பொருட்களை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் இந்த பூஜை பொருட்களை நல்லா இந்த மாதிரி காட்டன் டவலில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த புள்ளிகள் எதுவுமே விழாது, நல்லா சுத்தமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு நல்ல புதுசு போல் ஆயிருச்சு. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த விளக்கு போலே இருக்குது. இந்த விளக்கு பார்த்தீங்கன்னா நான் பத்து வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு நல்லாவே கருக்கல்ல. நான் வந்து அவ்வளோ தூரத்துக்கு நான் இந்த விளக்கை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி பூஜை பொருட்களை மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறையவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். டைம் கிடைக்கவும் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you, bye bye from Iniya Payanam. Thank you, thank you so much.